2 வாரங்களாக இந்த இடம்பெறுகின்ற இந்த சண்டைகள் என்பன அங்கே ஒரு பலத்த மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த எதிர்த்தரப்பு அல்லது அந்த போராளிகள் குழுவுக்கான ஆதரவை அமெரிக்காவும் இஸ்ரேலும் வழங்குகின்றன என்கின்ற குற்றச்சாட்டை அது முன்வைத்திருக்கின்றது. பேச்சுவார்த்தைகளின் மூலமான ஒரு போர் நிறுத்தம் ஒன்றிற்கு வருவதற்கான தயார் நிலைக்கு தாங்கள் வந்துவிட்டதாக, கிட்டத்தட்ட அண்மித்து விட்டதாக தற்பொழுது அறிவித்திருக்கின்றது ஹமாஸ் அமைப்பின் ஒரு முக்கிய அதிகாரி. அதிபர் அந்த வரப்போகின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிட்டிருந்த, அதாவது அந்த பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் அல்லது பாரதூரமான அங்கே ஒரு விளைவுகள் ஏற்படலாம் என்கின்ற கருத்து, இது ஒரு ஆபத்தான நிலையை மேற்கு உலகம் விரும்பியோ விரும்பாமலோ மத்திய கிழக்கில் மீண்டும் ஏற்படுத்தி இருக்கின்றது.
கொலம்பியா வீடியோ இப்பொழுது அறிமுகப்படுத்துகின்றது ஹை ஸ்பீட் இன்டர்நெட். தங்கு தடையின்றி துரித கதியில் இணைய இணைப்பின் மூலம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இடைவிடாமல் பார்த்து மகிழலாம். சீப்பான இன்டர்நெட் மூலம் இதுவரை சலிப்படைந்த உங்களுக்கு இதோ குறைந்த கட்டணத்தில் சூப்பர் ஃபாஸ்ட் இன்டர்நெட். பிரம்டனில் பல் சமூகத்தினர் மத்தியில் நன்மதிப்பை பெற்ற தமிழர் ஸ்தாபனம் கொலம்பியா வீடியோ. இலக்கம் 144 கெனடி ரோடு, சூட் 8, Brampton, 905-456-8433.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். சிரியாவில் நடைபெற்ற 13 ஆண்டுகள் போர், உள்நாட்டு போரில் கிளர்ச்சியாளர்களின் செயற்பாடுகளில் முன்னேற்றம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேயர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. 2011ஆம் ஆண்டு ஆரம்பித்து இடையில் அதை நிறுத்தி மீண்டும் இப்போ சிறு ஒரு 2 வாரங்களாக இதில் ஒரு மாற்றம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளர்ச்சியாளர்களின் செயற்பாடுகளிலும் மாற்றம் இருப்பதாக, முன்னேற்றம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது எவ்வாறு இவ்வளவு காலம் தாமதித்து இப்போது சாத்தியமாகிறது எவ்வாறு என்று கூற முடியுமா?
ஆமாம், 2011ஆம் ஆண்டளவில் ஆரம்பிக்கப்பட்ட போரின் பொழுது பல காலமும் அதாவது அங்கே சிரியாவில் ஆண்டு கொண்டிருக்கின்ற அல்லது தலைவராக இருக்கின்ற அல் அசாத் அவர்கள் நிச்சயமாக அந்த போரின் பொழுது தோற்பார் என்கிற நிலை இருந்தது. அதற்கான காரணம் அவர் ஒரு ரஷ்ய பின்னணியை உடைய அல்லது ரஷ்யாவின் முழு ஆதரவை கொண்ட ஒருவராகவும், இந்த போராடும் குழுக்கள் நிச்சயமாக மேற்குலக நாடுகளின் அல்லது சில மேற்குலக சக்திகளின் ஆதரவை பெற்றனவாக இருக்கக்கூடும் என்கின்ற நம்பிக்கை இருந்திருந்தது. அந்த நிலையில் கடந்த வாரம் 2 வாரங்களாக இந்த இடம்பெறுகின்ற இந்த சண்டைகள் என்பன அங்கே ஒரு பலத்த மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த அமைப்பிற்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தலைவர் கூட அந்த சண்டையை கொண்டு செல்கின்ற விதம் என்பது அங்கே பெரிய நகரங்கள், அதாவது வந்து அலப்பு என்கின்ற சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரத்தை கைப்பற்றி அதன் பிறகு இப்பொழுது இன்னும் ஒரு நகரத்தை கூட இன்று கைப்பற்றியிருக்கிறார்கள், ஹேமாஸ் என்கின்ற நகரத்தை. இவ்வாறு அவர்கள் செல்வதற்கான காரணம் இவர்களுக்கான பின்புல ஆதரவு என்பது நிச்சயமாக அமெரிக்க தரப்பிலிருந்து கிடைக்கலாம் என்கின்ற குற்றச்சாட்டை மற்றவர்கள் சுமத்துகின்ற பொழுதும் இது ஒரு அதாவது எவ்வாறு குறிப்பிடலாம் என்று சொன்னால், இந்த அலப்பே நகரத்தை கைப்பற்ற முயன்ற பொழுது ரஷ்யா கூட தாக்குதலை நடத்தியிருந்தது. ரஷ்யா கூட 2020களின் பின்னர் இவ்வாறான ஒரு தாக்குதலை சிரியாவில் நடத்தி இருப்பது இதுவே முதல் தடவையாக இருந்திருக்கும். அவர்கள் உண்மையிலேயே சிரியாவின் அதிபர் அல் அசாத் அவர்களுக்கு ஆதரவான ஒரு தாக்குதலாக, அதாவது வந்து அந்த அலப்பே நகர விமான நிலையத்தை கைப்பற்றுகின்ற முயற்சியின் பொழுது செய்திருந்தாலும் அந்த போராடும் குழுக்கள் என்பன அதை இலகுவாக கைப்பற்றிவிட்டன. அதன் பிறகு அவர்களுடைய முன்னேற்றங்கள் இருக்கின்றன. இப்பொழுது அங்கே ஒரு பெரிய மாற்றம் ஒன்று வந்திருக்கின்றது. என்னன்னு சொன்னால், லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு கூட தாங்கள் சிரிய அதிபர் அல் அசாத் அவர்களுக்கு முழு ஆதரவை வழங்குவோம், அவருக்கு எவ்வாறான ஆதரவை வழங்குவோம் என்று தெரிவிக்காவிட்டாலும் இந்த போருக்கான இந்த எதிர்த்தரப்பு அல்ல இந்த போராளிகள் குழுவுக்கான ஆதரவை அமெரிக்காவும் இஸ்ரேலும் வழங்குகின்றன என்கின்ற குற்றச்சாட்டை அது முன்வைத்திருக்கின்றது. இப்பொழுது குறிப்பாக பார்த்தோம் என்றால், இந்த ஹமாஸ் அமைப்பு என்பது லெபனானில் சில மாதங்களில் பல தலைவர்களை இழந்ததாகவும் பல உறுப்பினர்களை இழந்ததாகவும், எவ்வாறு என்றால் இந்த ஹிஸ்புல்லா அமைப்பின் அந்த பேஜஸ் மற்றும் அவர்களுடைய வாக்கி டோக்கி போன்றவற்றில் இஸ்ரேல் வைத்திருந்த வெடி மருந்துகள் வெடித்தபடியால் பலரும் இறந்து அவ்வாறான நிலைக்கு சென்றிருந்தாலும் இப்பொழுது அவர்களுடைய குரல் என்பது ஒரு புதிய தொனியில் தாங்கள் சிரிய அதிபருக்கு ஆதரவாக இருப்போம், அவருக்கு உறுதுணை செய்வோம் என்று இங்கு குறிப்பிடுவது, இதில் அமெரிக்க மற்றும் இஸ்ரேல் தரப்பின் தலையீடு இருக்கின்ற குறிப்பிடுவது, இதனை ஒரு வேறு விதமான ஒரு நிலைக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு நிலை காணப்படுகின்றது.
இப்பொழுது மத்திய கிழக்கு நாடுகளில் போர் நடைபெற்று வருகின்ற காலத்தில் இந்த தாக்கம் வந்து உலகளாவிய ரீதியில் எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நினைக்கின்றீர்கள்?
ஆமாம், அவ்வாறு இதுவும் ஒரு நம் குறிப்பிடப்பட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ஹமாஸ் அமைப்பு கூட இப்பொழுது அந்த அதாவது வந்து பேச்சுவார்த்தைகளின் மூலமான ஒரு போர் நிறுத்தம் ஒன்றிற்கு வருவதற்கான தயார் நிலைக்கு தாங்கள் வந்துவிட்டதாக, கிட்டத்தட்ட அண்மித்து விட்டதாக தற்பொழுது அறிவித்திருக்கின்றது ஹமாஸ் அமைப்பின் ஒரு முக்கிய அதிகாரி. இந்த நிலையில் அந்த போர் என்பது மறுபக்கமாக செல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதா என்கின்ற ஒரு கேள்வி இங்கு எழுகின்றது. என்னன்னு சொன்னால், இந்த ஹமாஸ் அமைப்பின் போர் நிறுத்தத்திற்கான முஸ்திப்புகளில் இஸ்ரேல் மற்றும் கட்டார் மற்றும் அமெரிக்கா என்பன ஈடுபட்டு அவை கடைசியில் அதனை கைவிட்டிருந்தன. அதற்கான காரணம் இரண்டு தரப்புகளிலும் இருந்து, முக்கியமாக இஸ்ரேல் தரப்பில் இருந்து எந்தவித ஒரு அந்த மலினமான செயற்பாடுகளை இருந்திருந்தன. எனினும் இப்பொழுது அமெரிக்க அதிபர் அந்த வரப்போகின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிட்டிருந்த, அதாவது அந்த பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் அல்லது பாரதூரமான அங்கே ஒரு விளைவுகள் ஏற்படலாம் என்கின்ற கருத்து அங்கே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. என்னென்று சொன்னால், ஹமாஸ் இப்பொழுது தங்களிடமிருந்த பணைய கைதிகளை பரிமாற்றம் செய்திருக்கின்றார்கள். அப்ப இது வந்து நிச்சயமாக எவ்வாறு பார்க்கப்பட வேண்டும் என்றால், அந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் மிரட்டலுக்கான ஒரு அந்த பணிந்த அல்லது அந்த பேச்சுவார்த்தை மூலமான ஒரு போர் நிறுத்தம் தேவை என்கின்ற காரணத்திற்கு வந்திருக்கின்றது. மறுபக்கமாக பார்ப்போமானால் உங்களுடைய கேள்விக்கான பதில் எவ்வாறு இருக்கலாம் என்றால், அந்த சிரியானது லெபனான் மற்றும் அந்த ஈராக் மற்றும் ஜோர்டான் மற்றும் டர்க்கி, அந்த துருக்கி மற்ற ஆகியவற்றுடனும் மற்றது இந்த இஸ்ரேலுக்கு அந்த ஹஃபீஃபா என்கின்ற அந்த வெஸ்ட் பேங்க் என்கின்ற பகுதியுடன் கூட இணைப்பை கொண்ட ஒரு பிரதேசமாக இருக்கின்றபடியால் இங்கே கூட இவர்களுடைய தாக்கங்கள் அல்லது இவர்களுடைய பிரச்சனைகள் மெல்லப்படுத்தப்படுவதற்கான அல்லது அந்த போராடும் குழுக்கள் எவ்வாறு அந்த எதிர் ஆதரவு தரப்புகளை இல்லாத செய்கின்ற நிலைப்பாட்டை எடுத்து வந்ததோ, இப்பொழுது ஹிஸ்புல்லா அமைப்பாக இருக்கட்டும் அல்லது ஹமாஸ் அமைப்பாக இருக்கட்டும், எவ்வாறு இஸ்ரேல் அந்த பலவீனப்படுத்தப்பட்டனவோ அது போன்றதொரு நிலையை இப்பொழுது இந்த ரஷ்ய ஆதரவு உள்ள ஒரு தரப்பாக இருக்கின்ற சிறிய அதிபர் தரப்பையும் சில வேளைகளில் பலவீனப்படுத்தி அங்கே ஒரு போர் முகத்தை சூழ வைத்து அதன் மூலம் அந்த பிரச்சனைகளை திருப்புகின்ற முனைப்பாக கூட அமைந்திருக்கலாம். அவர்களுடைய குற்றச்சாட்டு அப்படித்தான் இருக்கின்றது. ஆனால் திடீரென்று இவ்வளவு ஒரு உருவகப்படுத்தப்பட்ட அமைப்பாக அந்த அமைப்பு வருவதற்கு ஏதோ ஒரு சக்தி ஆதரவை வழங்கி இருக்க வேண்டும். நிச்சயமாக அது ஈரானாக இருக்க முடியாது என்றால் ஈரான் போன்றவை எல்லாம் சிரியாவுக்கு ஆதரவாக ஈரான்
ஏதோ ஒரு சக்தி அப்படி சொல்லி சொன்னால் அமெரிக்கா இருக்கலாம் அப்படி சொல்லி குறிப்பிட்டிருந்தீர்கள். அப்படி என்றால் வேறு எந்தெந்த நாடுகள் பின்புலத்தில் இருக்கும் என்று யோசிக்கின்றீர்கள்?
இல்லை, அமெரிக்கா இருக்கலாம் என்கின்றதை அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது ஹமாஸ் அமைப்பு, மன்னிக்கவும், ஹமாஸ் அல்ல, ஹிஸ்புல்லா அமைப்பு கூறுகின்றது அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்று.
ஹிஸ்புல்லா.
அவர்களுடைய உளவு படைகள் கூட இதில் ஈடுபட்டிருக்கலாம். அதற்குரிய காரணங்கள் ஆயுத வழங்கல்கள் தான் முக்கியமானவை. எந்த ஒரு போரிலும் ஆயுத வழங்கல்கள் என்பனவே தான் அந்த எதிர்த்த அந்த போராடும் தரப்புகளை நிலை கொள்ள வைப்பதும் அவற்றின் போராட்ட குண அந்த வெற்றிகளை குறிகொள்ள வைப்பதற்குமான காரணங்களாக இருக்கும். எனவே அவற்றை வழங்குவதற்கான தரப்பாக ஏதோ ஒரு தரப்பு இருந்திருக்கின்றது. இருந்த பொழுதிலும் கட்டார் சொல்லியிருக்கின்றது இன்னொரு மக்கள் குடிபெயர்வை தங்கம் பார்த்து கொண்டிருக்க முடியாது, இவ்வாறான நிலைமை என்பது எவ்வாறு செல்ல போகின்றது என்பது குறித்து தாங்கள் இந்த சிறிய மக்களின் பக்கம்தான் தங்களுடைய கவனம் இருக்கும் என்று, மக்கள் இடப்பெயர்வு எவ்வாறு இருக்கும் என்று. அதே போல துருக்கி கூட சொல்லியிருக்கின்றது, தாங்கள் இந்த விவகாரத்தை கவனித்துக் கொண்டிருக்கின்றோம், இது நீடிக்காமல் இந்த ஒரு பெரிய மனிதாபலம் ஏற்படாமல் பாதுகாக்க வேண்டும் என்று. அதே போல ஐக்கிய நாடுகள் அவையின் செயலாளர் நாயகம், தற்பொழுது செயலாளர் நாயகமாக இருக்கின்ற அன்டானியோ குட்டர்ஸ் அவர் கூட சொல்லியிருக்கின்றார், இந்த டீஎஸ்கலேஷன் என்றால் அதாவது வந்து இந்த தன்மை, இந்த சண்டைகளின் தன்மைகள் குறைக்கப்பட்டு அல்லது சண்டைகள் முடிவுக்கு கொண்டு வரப்படுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும் என்று. என்றால் சிறிய மக்களின் வாழ்வியல் என்பது மிகவும் ஒரு பாரதூரமான நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றது என்று. ஏனென்றால் கைப்பற்றப்பட்ட அந்த மூன்று நகரங்களும் கனதியான நகரங்கள். இவ்வாறான நிலையில் எவ்வாறு இது செல்லும் என்று தெரியாத பொழுதிலும் இது ஒரு ஆபத்தான நிலையை மேற்கு உலகம் விரும்பியோ விரும்பாமலோ மத்திய கிழக்கில் மீண்டும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்யா கூட உக்ரைனுடனான பொருதுதலை மீறி இங்கே வந்து சிரியாவுக்கு ஆதரவான அந்த குண்டு வீச்சுக்கள் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலும் சில வேளைகளில் மேலும் பலத்த அந்த போர் முயற்சிகளில் அது ஈடுபடலாம். ஏனென்றால் அவர்கள் சிரியாவின் அரசிற்கு ஆதரவானவர்களாக இருந்து வருகின்றார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மற்றது அவர்களுடைய படைகள் கூட அங்கே இருக்கின்றன, படைத்தளங்கள் இருக்கின்றன போன்றவை எல்லாம் இந்த நிலைப்பாட்டில் மாற்றங்களை ஏற்படுத்த முயலும். எனவே அநேகமாக ஹமாஸ் தரப்பிற்கும் இஸ்ரேல் தரப்பிற்கும் இடையே போர் நிறுத்தம் ஒன்று ஏற்படுவதற்கான முயற்சி அதிகப்படியான வெற்றியை பெற்றுவிட்டதாகவும் விரைவில் சாத்தியப்படும் என்று குறிப்பிடப்படுகின்ற பொழுது, இப்பொழுது ஹிஸ்புல்லா அமைப்பானது சில வேளைகளில் சிறிய அரசு சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு ரஷ்ய ஆதரவை கூட நேரடியாக பெறக்கூடிய ஒரு அமைப்பாக மாற்றம் பெற்றால் கூட அதிசயமில்லை. என்றால் இவ்வளவு காலமும் ஈரானின் பின்புலத்துடனேயே அது இயங்கி வந்தது. இப்பொழுது ஆனால் அதற்காக கண் துடைப்பாக கூட அந்த இவ்வாறான நடவடிக்கைகள் மூலம் அவர்களுக்கு தொடர்புகள் விரிவுபடுத்தப்படலாம் என்பதுதான் இங்கே தெளிவாக தெரிகின்றது.
நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய கருத்துக்களுக்கு தகவல்களுக்கு. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்ஷினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.